செப்டம்பர் 11 தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் சென்னை மாநகராட்சிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. என்ன உத்தரவு என்று பார்த்தோமேயானால், கொடிக்கம்பங்களை அகற்றுவதற்கு நாளை முதல் கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. கொடிக்கம்பம் அகற்றம், இந்த கொடிக்கம்பங்களை கட்சிகள் அகற்ற தவறினால் மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றுவார்கள் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அகற்றுவதற்கான செலவு தொகை கட்சிகளிடமிருந்து வசூலிக்கப்படும் என்று மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடிக்கம்பங்களை அகற்றுவதற்கு சென்னையில் வருகின்ற 14ஆம் தேதிக்குள் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்றும், இந்த கொடிக்கம்பங்களை அகற்றுவதற்கு சென்னை மாநகராட்சிக்கு காலக்கெடு என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம்.
செப்டம்பர் 11 தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.